அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. பேரன்புக்குரிய மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் இருபதாவது பாடம். இந்த பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சட்டங்களை நம்ம பார்த்துட்டு இன்ஷால்லா போயிடுவோம். ரொம்ப ஈஸியான சட்டம் தான், பெருசாக குழப்பம்லாம் இருக்காது, ரொம்ப இலகுவான ஒரு சட்டம். என்ன சட்டம்னா ஞாத் மனூத். ஞாத் என்றால் வர்ணனை அப்படின்னு அர்த்தம். மனூத் அப்படின்னா வர்ணிக்கப்படக்கூடிய பொருளுக்கு சொல்லுவாங்க. எதை வர்ணிக்கிறோமோ அதுக்கு மனூத்துன்னு சொல்லுவாங்க. அந்த வர்ணனையை ஞாத்துன்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக உதாரணத்துக்கு, பேனா அழகானது, பேனா அழகானது. இப்போ வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் என்ன? பேனா. அந்த பேனாவை என்ன வர்ணிக்கிறோம்? அழகானதுன்னு வர்ணிக்கிறோம், அப்படி தானே? இப்போ ஒரு ஒரு பேனாவை எடுத்துக்கிட்டோன்னா அதை நிறைய வார்த்தைகளை கொண்டு வர்ணிக்கலாம். அழகானது, அசிங்கமானது, அழுக்கானது, குட்டையானது, தடியானது, இப்படி பல வார்த்தைகள் கொண்டு வர்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வர்ணனை. இதை இந்த வர்ணனையை வந்து யாருக்கு கொடுக்குறோம்? யாரை வர்ணிக்கிறோம்? பேனாவை தானே வர்ணிக்கிறோம். அப்போது பேனா அழகானது, பேனா அழகானது. இந்த அழகானதுன்றது வர்ணனை, அதுக்கு ஞாத்துன்னு சொல்லுவாங்க அரபியில். எதை வர்ணிக்கிறோமோ அதுக்கு மனோத். இந்த வர்ணனை யாருக்கு சொந்தமாக்குறோம்? இந்த வர்ணனை யாரை வர்ணிக்கிறோம்? பேனாவை தானே வர்ணிக்கிறோம். அப்போ அது மனோத். பேனா அழகானது, அழகானதுன்றது ஞாத்து, பேனான்றது மனோத். வர்ணிக்கப்படக்கூடியது பேனா தானே, அப்போ பேனா மனோத். உதாரணத்துக்கு சிறுவன் குட்டையாக இருக்கிறான். இப்போ குட்டை, நெட்டை, அதுபோல் குண்டு, ஒல்லி, இதெல்லாம் வர்ணனை, அப்படி தானே? அப்போ இதெல்லாம் ஞாத்துன்னு சொல்லுவோம். அப்போ குட்டைன்றது ஞாத்து, வர்ணனை. யாரை வர்ணிக்கிறோம்? சிறுவனை தானே வர்ணிக்கிறோம். அப்போ சிறுவன் சிறுவன்றது சிறுவன்றது என்னது? மனோத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த ஞாத்து மனோத்தை பொறுத்த வரைக்கும் மனோத்து எப்படி இருக்குதோ அதே போல் தான் ஞாத்து இருக்கும். மனோத்துக்கு அலிஃப்லாம் வந்தால் ஞாத்துக்கும் அலிஃப்லாம் வரும். மனோத்துக்கு கடைசியில் தன்மீன் வந்தால் ஞாத்துக்கும் கண்டி கடைசியில் தன்மீன் வரும். அதாவது மனோத்து வந்து வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் வந்து நக்கீராவாக இருந்தால் வர்ணனையும் நக்கீராவாக தான் வரணும். வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் மாரிஃபாவாக இருந்தால் வர்ணனையும் எப்படி தான் வரணும்? மாரிஃபாவாக தான் வரணும். அதுபோல் மனோத்து வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் வந்து மஜ்ரூராக, அதாவது ஜர்ரு செய்யப்பட்ட ஒரு இஸ்மாக வந்தால் ஞாத்தும் அந்த வர்ணனையும் ஜர்ரு செய்யப்பட்டு என்ன செய்ய வரும். அதாவது ஷார்ட்டாக நான் சொல்கிறேன், மனோத்து வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் எப்படி இருக்குதோ அதே போல தான் வர்ணனையும் என்ன செய்யும், இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஹாதா பைத்துன் ஜதீதுன், ஹாதா இதுவாகிறது, பைத்துன் வீடாகும், ஜதீதுன் புதிய வீடாகும். அப்போ ஜதீதுன்றது வர்ணனை, அந்த வீட்டை புதுசு அப்படின்னு வர்ணிக்கிறோம். அப்போ அதுக்கு ஞாத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? எதை வர்ணிக்கிறோம்? பைத்து, வீடை தானே வர்ணிக்கிறோம். அப்போ அது மனோத்து. அடுத்து பாருங்க, ஆனால் நான் ஃபி பைத்தின் வீட்டிலே இருக்கிறேன், ஜதீதின் புதிய வீட்டிலே இருக்கிறேன். நான் ஆரம்பத்துலேயும் நான் சொன்னேன், மனோத்து எப்படி இருக்குதோ அதே போல தான் ஞாத்து வரும்னு. கவனிங்க, ஃபீன்றது ஜாரு, ஜர்ரு செய்யக்கூடிய ஒரு எழுத்து. அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செஞ்சிருக்கா? அந்த இஸ்மு என்னது? மனோத்து தானே, மனோத்து தானே. ஞாத்து வந்து ஜதீது, வர்ணனை என்பது ஜதீது தான். எதை வர்ணிக்கிறோம்? மனோத்து இது வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் இது வீடு தானே. அப்போ இந்த வீடு மனோத் என்பது ஜர்ரு செய்யப்பட்டு வந்ததுனால ஞாத்து அந்த வர்ணனை எப்படி தான் வரும்? ஜர்ரு செய்யப்பட்டு தான் வரும். பாருங்க, ஃபி பைத்தின் வீட்டிலே, வீட்டிலே, ஜதீதின், ஜதீதுனா புதிய வீட்டிலே, பைத்துக்கும் கடைசியில் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு, ஜதீதின் அந்த ஞாத்து வர்ணனைக்கும் கடைசியில் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. ஏன் ஜ வர்ணனைக்கு த ஞாத்துக்கு ஜர்ரு செய்யப்பட்டிருக்குன்னா மனோத்துக்கு ஜர்ரு செய்யப்பட்டதுனால ஞாத்துக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. மனோத்து அலிஃப்லாம் செய்யப்பட்டிருந்தா ஞாத்துக்கும் எப்படி தான் அலிஃப்லாம் தான் செய்யப்படும். மனோத்து தன்மீனாக வந்தால் ஞாத்து எப்படி செ எப்படி தான் வரும்? தன்மீனாக தான் வரும். மனோத்து வந்து கடைசியில் ஃபத்தஹா வச்சு வந்தால் கடைசி எழுத்துக்கு ஞாத்தும் எப்படி எப்படி தான் வரும்? ஃபத்தஹா வச்சு, அதாவது ஜபர் வச்சு தான் என்ன செய்ய வரும். அதாவது நான் ஷார்ட்டாக சொல்கிறேன்ல, மனோத்து எப்படி இருக்குதோ அதே போல் தான் ஞாத்து என்ன செய்யும்? வரும். இந்த வர்ணிக்கப்படக்கூடிய பொருள் எப்படி எந்த அமைப்பில் இருக்குதோ அதே போல் தான் வர்ணனையும் அதே அமைப்பில் வரும். புரியுதா? அப்போ ஆனால் நான் ஃபி பைத்தின் வீட்டில் இருக்கிறேன், ஜதீதின் புதிய வீட்டில் இருக்கிறேன். புரிஞ்சா உங்களுக்கு? சரி, இப்போ இன்ஷா அல்லாஹ் அந்த நாத்து மனூத்து அப்படின்னா என்ன நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இன்ஷால்லா பாடங்களில் சில உதாரணங்கள் வரும், அதை வச்சு நம்ம இன்ஷால்லா பார்ப்போம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தர்சு பாடம் இருபது, இருபதாவது பாடம். ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஃபோட்டோ. அதில் ஒருத்தர் ஒரு புக்கை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கார். அது சம்மந்தமாக தான் நம்ம படிக்க போகிறோம். கவனிங்க. ஹாதா இவர், ரஜுலுன் மனிதர், இவர் ஒரு மனிதர். ஹாதா இவர், ரஜுலுன் மனிதர். எப்படிப்பட்ட மனிதர்? அதை வர்ணிக்கிறாங்க பாருங்கள். முஸ்லிமுன் முஸ்லீமான மனிதர். இப்போ இந்த மனிதரை நிறைய விதத்தில் வர்ணிக்கலாம். முஸ்லீம்னு வர்ணிக்கலாம், ஹிந்துன்னு வர்ணிக்கலாம், கிறிஸ்டின் வர்ணிக்கலாம். இது இல்லாமல் வர்ணனை. அப்போ இந்த முஸ்லீம்ன்றது ஞாத் வர்ணனை. யாரை வர்ணிக்கிறோம்? ரஜுலுன். அப்போ அது யார்? மனோ. புரிஞ்சா உங்களுக்கு? இப்படி பாடங்களில் வந்து நம்ம ஒவ்வொன்றா நம்ம படிச்சுட்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஹாதா இது, ரஜுலுன் மனிதர், முஸ்லீமுன் முஸ்லீமான மனிதர், இவர் முஸ்லீமான மனிதர். லஹு லேனா இருக்கிறது, ஹூன்னா அவர், யார்? அந்த மனிதரை குறிக்குது அந்த ஹூ. அவருக்கு இருக்கிறது ஹுலுக்குன் குணம் இருக்கிறது, குணம் இருக்கிறது. லஹு அவருக்கு இருக்கிறது, ஹுலுக்குன் குணம் இருக்கிறது. அது எப்படிப்பட்ட குணம்ன்றத வர்ணிக்கிறாங்க பாருங்க. தையிபுன் நல்ல குணம் இருக்கிறது. அப்போது அந்த குணத்தை பல விதமாக வர்ணிக்கலாம். நல்ல குணம், கெட்ட குணம், அசிங்கமான குணம், கேவலமான குணம், நிறைய வர்ணனை சொல்லலாம். புரியுதா? அப்போ இதெல்லாமே வர்ணனை. அப்போ நாத்து என்பது தையிபுன், மனோத் என்பது அந்த வர்ணிக்கப்பட்டது இது ஹுலுக்கு குணத்தை. அப்போ மனோத் என்பது ஹுலுக் குணம், நாத்து வந்து தையிபுன். அடுத்து பாருங்க, ஃபி ஃபீனா லே, எதிஹி அவருடைய கையிலே, எதிஹின்னா அவருடைய கையிலே. இப்போ ஃபீன்றது ஜாரு, ஜரு செய்யக்கூடிய எழுத்து. அதனால் க எதி அந்த எதுக்கு கடைசியில் எதி தாலுக்கு கசரு செய்யப்பட்டிருக்கு. ஃபீன்றது ஜாரு, அடுத்து வரக்கூடிய இஸ்மும் வந்து மஜ்ரூராக தானே கொண்டு வரணும். ஃபி எதிஹி அவருடைய கையிலே, அந்த ஹீன்றது அவரை குறிக்குது, அந்த மனிதரை குறிக்குதான். அவருடைய கையில் கிதாபுன் எது இருக்குது? புத்தகம் இருக்கிறது. ஃபி எதிஹி ஃபி லே எதிஹி அவருடைய கையில் இருக்கிறது, கிதாபுன் புத்தகம் இருக்கிறது. எப்படிப்பட்ட புத்தகம் வர்ணிக்கிறாங்க பாருங்க. அரபியுன் அரபி புத்தகம் இருக்கிறது. அப்போ அரபின்றது நாத்து, கிதாபுன்றது மனோத்து. வ மேலும் ஃபி லே தாலிக்கல் கிதாபி அந்த கிதாபிலே மின்ஹாஜுன் வழிமுறை இருக்கிறது, ஜதீதுன் புதிய வழிமுறை இருக்கிறது. அப்போ ஜதீதுன்றது வர்ணனை, நாத்து. எதை வர்ணிக்கிறோம்? மனோத் எது? மின்ஹாஜ். மின்ஹாஜ்ன்றது மனோத், வர்ணிக்கப்படக்கூடிய ஒரு இஸ்ம. அடுத்து பாருங்க, தாலிக்க ரஜுலு அந்த மனிதர், அந்த மனிதர் மஷகூலுன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், பில் கிராஅத்தி படிப்பதை கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹாதா இது லிசானுன் மொழியாகும், இது மொழியாகும், அரபியின் அரபி மொழியாகும். அப்போ மொழி, மொழின்றது மனோத்து, அரபின்றது நாத்து, அப்படிதானே? எப்படிப்பட்ட மொழி? அந்த மொழியை வர்ணிக்கிறாங்க, அரபி மொழி தானே. அப்போ அரபின்றது நாத்து, ம மனோத்து வந்து லிசானுன் மொழி. அடுத்து பாருங்க, அல் அரபியோ அந்த அரபி மொழியாக, அந்த அரபியாகிறது லிசானுன் மொழியாகும், கதீமுன் பழைய மொழியாகும், பழமையான மொழியாகும். அப்போ லிசானுன், லிசானுன்றது மொழி, லிசானுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்? மொழி. கதீமுன்னா பழையது. அப்போ இந்த மொழியை என்ன வர்ணிக்கிறாங்க, எப்படிப்பட்டதுன்னு வர்ணிக்கிறாங்க? பழையதுன்னு வர்ணிக்கிறாங்கல்ல. அப்போ கதீமுன்றது நாத்து, லிசானுன்றது மனோத்து. இப்போ மேலும் ஹுவ அதுவாகிறது, அந்த மொழியாகிறது, லாசிமுன் அவசியமாகும், லி குல்லி சகீரின், லி குல்லி அனைவருக்கும், லீனா இக்கு, குல்லினா அனைவருக்கும், அனைவருக்கும், சகீரின் சிறியவர் அனைவருக்கும், வ மேலும் கபீரின் பெரியவர் அனைவருக்கும் அவசியமாகும். என்ன அவசியமாகும்? அதை கற்றுக்கொள்வது அவசியமாகும் அப்படின்ற அர்த்தம் நம்ம வச்சுக்கணும் எக்ஸ்ட்ரா. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, ஹாதா இதுவாகிறது ஜுசுஉன் பகுதியாகும், அவ்வளு முதலாவது பகுதியாகும். இது முதலாவது பகுதி. இப்போ அடுத்து பாருங்க, லில்லாஹி அல்லாஹுக்கு உரியது. ஹம்துன்னா புகழ், புகழ் வந்து அல்லாஹுக்கு உரியது. கசீருன் அதிகமான புகழ் அல்லாஹுக்கு உரியது. அப்போ அனைத்து புகழும் அதிகமான புகழும் யாருக்கு தான் சொந்தம்? அல்லாஹுக்கு சொந்தம். இப்போ ஹம்துன்னா புகழ், கசீருன்னா அதிகமான. இப்போ கசீருன்றது ஞாத்து வர்ணனை, ஹம்துன்றது மனோத்து. சரிங்களா? இப்போ மேலும் லஹு அவனுக்கு இருக்கிறது, யாருக்கு? அல்லாஹுக்கு. அந்த ஹூன்றது அல்லாஹு பக்கம் மீளுது. அல்லாஹுக்கு இருக்கிறது, அவனுக்கு இருக்கிறது. ஃபலுன் சிறப்பு இருக்கிறது, கபீருன் பெரிய சிறப்பு இருக்கிறது. அப்போ ஃபலுலு அந்த சிறப்புன்றது எப்படி வர்ணிக்கிறாங்க? பெரிய அப்படின்றது வர்ணிக்கிறாங்களா இல்லையா? அப்போ கபீருன்றது ஞாத்து, அது ஒரு வர்ணனை. இந்த வர்ணனை யாருக்கு கொடுக்குறோம்? எதை வர்ணிக்கிறோம்? எதை வர்ணிக்கிறோம்? சிறப்பு. ஃபலுல தானே வர்ணிக்கிறோம், பெரிய சிறப்புன்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ மனோத் என்பது ஃபலுலு. ஹாதா இது தர்சுன் பாடமாகும், சகலுன் இலகுவான பாடமாகும். அப்போ பாடம் என்பது எப்படிப்பட்டதுன்னு வர்ணிக்கிறாங்க? இலகுவானதுன்னு வர்ணிக்கிறாங்க. அப்போது சகலுன்றது ஞாத்து, அது ஒரு வர்ணனை. இந்த வர்ணனையை வந்து யாருக்கு சொந்தமாக்குறோம், யாரை வர்ணிக்கிறோன்னா பாடத்தை, அந்த தரிசை வர்ணிக்கிறோம். அப்போ மனோத் என்பது தரிசாகும். அப்போ இன்ஷா அல்லாஹ் இருபதாவது பாடம் முடிஞ்சு அடுத்து இருபத்தோராவது பாடத்தை பார்ப்போம். பார்ப்போம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தர்சுன் பாடமாகும் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஓராவது பாடத்துக்கு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடத்தை ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பையன் ஒரு சேரில் உட்காந்து மேஜையில் உட்காந்து எழுதிக்கிட்டும் படிச்சுக்கிட்டும் இருக்கான். இன்னொரு பையன் சும்மா அந்த கதவு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கான். அப்படி தானே பிக்சரில் இருக்குது அந்த ஃபோட்டோவில். இதை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஹாதா இவன், வலதுன் சிறுவன். இவன் சிறுவன். எப்படிப்பட்ட சிறுவன் அதை வர்ணிக்கிறாங்க பாருங்க. முஜ்தஹிதூன முயற்சி செய்யக்கூடிய சிறுவன். அப்போது சிறுவனை என்ன வர்ணிக்கிறாங்க? அது சிறுவனுடைய ஞாத்து என்ன, வர்ணனை என்ன? முஜ்தஹிதூன் முயற்சி செய்யக்கூடிய, இவன் முயற்சி செய்யக்கூடிய சிறுவன். அப்போ முஜ்தஹிதூன்ன்றது ஞாத்து. இந்த வர்ணனை யாருக்கு சொந்தம்? அந்த சிறுவனுக்கு தானே சொந்தம். அப்போ மனோத் யாரு? வலதுன். புரிஞ்சா உங்களுக்கு? அடுத்து பாருங்க, அல் வலது அந்த சிறுவனாகிறவன், முஜ்தஹிது முயற்சி செய்யக்கூடிய அந்த சிறுவனாகிறவன், மஹபூபுன் பிரியப்படக்கூடியவன், பிரியப்படக்கூடியவன். நம்ம ஒரு பையன் ரொம்ப முயற்சி பண்ணி நல்லா படிக்கிறான்னா அந்த கிளாஸில் உள்ள எல்லாருக்கும் அந்த பையனை பிடிக்கும், அதுபோல் டீச்சர்ஸுக்கு பிடிக்கும், சாருக்கு பிடிக்கும், உஸ்தாதுக்கு பிடிக்கும், அப்படி தானே? அதான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நல்லா கவனிங்க. அல் வலது அந்த சிறுவனாகிறவன், முஜ்தஹிது முயற்சி செய்யக்கூடியவன். அப்போது அந்த சிறுவன் யார், எப்படி வர்ணிக்கிறாங்க? முயற்சி செய்யக்கூடியவன் வர்ணிக்கிறாங்கல்ல. இப்போ அந்த இடத்துல நாத் என்பது அல் முஜ்தஹிது, மனூத் என்பது அல் வலது. நீங்கள் கவனிங்க, மனூத்துக்கு அலிஃப்லாம் வந்ததுனால ஞாத்துக்கும் எது தான் வந்திருக்கு? அலிஃப்லாம் தான் வந்திருக்கு. அல் வலதுன்றது மனூத்து, அலிஃப்லாம் வந்திருக்கு, மாரிஃபாவாக வந்திருக்கு. அதே நேரத்தில் ஞாத்தும் எப்படி தான் கொண்டு வந்திருக்காங்க? மாரிஃபாவாக தான் கொண்டு வந்திருக்காங்க. நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, ஞாத்து மனூத்து எப்படி இருக்குதோ அதே போல் தான் ஞாத்து இருக்கும். வர்ணிக்கப்படக்கூடிய இஸ்மு அந்த பெயர் எப்படி இருக்குதோ அதே போல் தான் அந்த வர்ணனையும் அதே வடிவத்தில் தான் இருக்கும். நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்த பாடத்தில். இன்ஷா அல்லாஹ் அடுத்து பாருங்கள். லஹு அவனுக்கு இருக்கிறது, யார் அந்த முயற்சி செய்கிறான்ல அந்த பையனுக்கு இருக்கிறது ஃபௌசுன். ஃபௌசுன்னா வெற்றின்னு அர்த்தம். வெற்றி இருக்கிறது, கபீருன் பெரிய வெற்றி இருக்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், ஃபௌசுன் கபீருன் பெரிய வெற்றி. இப்போ கபீருன்றது ஞாத்து வர்ணனை. இந்த வர்ணனை யாருக்கு சொந்தமாகுது? எதை வர்ணிக்கிறோம்? இந்த வெற்றியை தானே வர்ணிக்கிறோம். பெரிய வெற்றி, சிறிய வெற்றி அப்படி வர்ணிக்கலாம், பல விதமாக வர்ணிக்கலாம். இப்போ கபீருன்றது ஞாத்து வர்ணனை. மனூத் எது? எதை வர்ணிக்கிறோம்? ஃபௌஸ், அதை தான் என்ன செய்கிறோம்? வர்ணிக்கிறோம். அப்போ ஃபௌசுன்றது மனூத்து. ஃப எனவே, ஃப எனவே ஹுவ அவன், ஹுவ அவனாகிறவன், ஃப எனவே ஃபேன்றதுக்கு எனவேன்ற அர்த்தம் கொடுக்கணும். புதுசாக ஒன்று நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஃபேன்னா அரபியில் எனவே அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும், சரிங்களா? ஃப எனவே ஹுவ அவனாகிறவன் மஸ்ரூருன் மகிழ்ச்சியாக இருப்பான். ஃபி குல்லி, ஃபீனா லே, குல்லினா அனைத்து, வக்தின்னா நேரங்கள், அனைத்து நேரங்களிலே மகிழ்ச்சியாக இருப்பான். அந்த முயற்சி செஞ்சு படிக்கிறான்ல, அவனுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைச்சா எல்லா நேரங்களும் அவன் என்ன செய்வான்? மகிழ்ச்சியாக இருப்பான். அல் வக்து நேரமாகிறது, இந்த ஹூ, இந்தனா இடத்தில் அப்படின்ற அர்த்தம் வரும். ஹூனா அவனிடத்தில், இந்த ஹூ அவனிடத்தில் நேரமாகிறது. ஷைஉன் விஷயமாகும், சமீனுன் விலை மதிப்புள்ள விஷயமாகும், விலை மதிப்புள்ள விஷயமாகும். அப்போ நேரம்ன்றது அவன்கிட்ட ரொம்ப வேல்யூபிளான ஒன்று. யாருக்கு? அந்த கடினமாக முயற்சி செஞ்சு படிக்கிறான்ல அவனுக்கு. இப்போது இன்னொரு பையனை பற்றி சொல்கிறாங்க. அந்த மேஜையில் உட்காந்து படிக்கிற பையனை பற்றி சொல்லி முடிச்சாச்சு. இப்போ சும்மா நிற்கிறான் பார்த்தீங்கன்னா, டவுசர் போட்டு ஒரு பையன், அவனை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? தாலிக்க அவன் வலதுன் சிறுவன், கசலானூன் சோம்பேறியான சிறுவன். அவன் யார்? சோம்பேறியான சிறுவன். ஏன்னா சும்மா தானே நிற்கான், சோம்பேறியான சிறுவன். அல் வலது அந்த சிறுவனாகிறவன், கசலானுன் அந்த சோம்பேறியான சிறுவனாகிறவன், மதுமூமுன், மதுமூமுன்னா இழிவானவன், மதுமுன்னா இழிவானவன். ஏன்னா ஒருத்தன் சோம்பேறியாக இருக்கான்னா எல்லாரும் இழிவாக தானே பார்ப்பாங்க, இவெல்லாம் ஒரு பையனா, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாங்க. அப்போ அல் வலது அந்த சிறுவனாகிறவன், கஸ்லானுன் சோம்பேறியான அந்த சிறுவனாகிறவன். இந்த இடத்துல கவனிங்க, அல் வலது அந்த சிறுவன் எப்படிப்பட்டுன்னு வர்ணிக்கிறாங்க, கஸ்லான் சோம்பேறியான சிறுவன். இப்போ மன் மனூத் என்பது வலது, அந்த வலதுக்கு வந்து அலிஃப்லாம் வந்ததுனால ஞாத்துக்கும் அந்த வர்ணனைக்கும் அலிஃப்லாம் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ மனூத் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஞாத்து இருக்கும். அடுத்து பாருங்க, ஹுவ அவனாகிறவன், மஹ்சூனுன், மஹ்சூனுன் அப்படின்னா கவலையாக இருப்பான். மஹ்சூனுன் அப்படின்னா கவலையாக இருப்பான். ஹுவ அவன், மஹ்சூனுன் கவலையாக இருப்பான். ஃபி குல்லி வக்கத்தின் அனைத்து நேரங்களிலே கவலையாக தான் இருப்பான். ஏன்னா சோம்பேறிக்கு எப்போவுமே கவலை தான் இருக்கும், சந்தோஷம் இருக்காது. அல் வக்து நேரமாகிறது, இந்தஹு அவனிடத்தில் அந்த சோம்பேறி இடத்தில் நேரமாகிறது, லைச பிஷையின் லைச இல்லை, பி கொண்டு ஷெயின் எந்த விஷயத்தை கொண்டும் இல்லை. அப்போ அந்த நேரம்ன்றது அவனுக்கு ஒரு ஒரு வேல்யூபிளாகவே தெரியாது, அவனுக்கு ஒரு விஷயம் இல்லை அப்படின்றாங்க. அல் ஃபௌசு வெற்றி ஆகிறது. அல் ஃபௌசுன்னு என்னது? வெற்றி ஆகிறது. லீ முஜ்தஹிதி முயற்சி செய்யக்கூடியவருக்கு இருக்கிறது. லீனா இக்கு, முஜ்தஹிதி முயற்சி செய்யக்கூடியவனுக்கு இருக்கிறது. அப்போ லீன்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்துன்னு படித்தோம். அதனால முஜ்தஹிதுன்றதுக்கு பதில் முஜ்தஹி முஜ்தஹிதி அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. அப்போ வெற்றி என்பது முயற்சி செய்யக்கூடியவனுக்கு தான். லா இல்லை, லில் கஸ்லானி சோம்பேறியானவனுக்கு இல்லை. ஹாதா இது, இவன் வலதுன் சிறுவன், கனியன் பணக்கார சிலவன் சிறுவன் சாரி சிறுவன். ஹாதா இவன், வலதுன் கனியன் பணக்கார சிறுவன். இப்போ வலதுன்றது குழந்தை, அதை எப்படி வர்ணிக்கிறாங்க? கனியன் பணக்கார குழந்தைன்னு வர்ணிக்கிறாங்கல்ல. அப்போது நாத் என்பது வர்ணனை என்பது கனியுன், மனூத் என்பது வர்ணிக்கப்படக்கூடியது. அந்த பணக்காரன்ட்ட வர்ணனை வர்ணனை யாருக்கு சொந்தமாக்குறாங்க? வலதுன் குழந்தைக்கு தானே சொந்தமாக்குறாங்க. அப்போது மனூத் என்பது வலதுன். வ மேலும் தாலிக்க அவன் வலதுன் சிறுவனாவான், ஃபக்கீருன் ஏழ்மையான சிறுவனாவான். அப்போ வலதுன்றது மனூத்து, ஃபக்கீருன்றது என்னது? நாத்து. அப்போ இருபத்தி ஓராவது பாடம் முடிஞ்சு. இன்ஷால்லா இப்போ இருபத்தி ரெண்டாவது பாடத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அடுத்த பாடம் பாருங்க, தர்சு பாடமாகும் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாவது பாடம் வந்தாச்சு. இன்னும் ஒரு மூணு பாடம் நாலு பாடங்கள் இன்ஷால்லா அந்த கிதாப் முழுமையாக முடிய இருக்குது. அடுத்து இன்ஷால்லா ரெண்டாவது பாகத்தை நம்ம படிக்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா அதுக்கு தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். கவனிங்கம்மா.
ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. என்ன பிக்சரு? ஒரு பழ வியாபாரி பழக்கடையில் பழங்களை அடுக்கிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? அது ஒரு பழக்கடை. இதை பற்றி தான் பேச போகிறாங்க. சரி, கவனிங்க. ஹாதா, ஹாதானா இது, துக்கானு கடையாகும், ஃபாக்கிஹானி, ஃபாக்கிஹான்னா பழம், பழக்கடையாகும். இது பழக்கடையாகும். ஃபீஹி அந்த பழக்கடையில் இருக்கிறது. ஹீன்றது அந்த பழக்கடையை குறிக்குதுன்னு. ஃபீஹி அந்த பழக்கடையில் இருக்கிறது. குல்லு, குல்லுன்னா அனைத்து, கிஸ்முன்னா வகை, மினல் ஃபாக்கிஹத்தி, ஃபாக்கிஹத்துனா பழம், மின்ன இருந்து, பழங்களில் இருந்து, பின்னால் அந்த அர்த்தம் வைங்க, பழங் பழங்களில் இருந்து அனைத்து வகையும் மௌஜூதுன் இருக்கிறது. ஃபீஹி அந்த கடையிலே, குல்லு கிஸ்மின் அனைத்து வகையும், மினல் ஃபாக்கிஹத்தி பழங்களிலிருந்து அனைத்து வகையும் மௌஜூதுன் இருக்கிறது. இப்போ எல்லா வகையான பழங்களும் இருக்குது. ஃபீஹி அந்த கடையில் இருக்கிறது. ரும்மானுன் மாதுளை பழம் இருக்கிறது. இப்போ மேலும் ஐனபுன் திராட்சை பழம் இருக்கிறது. ஒ துஃபாஹுன் மேலும் ஆப்பிள் பழம் இருக்கிறது. வ மேலும் மௌசுன் வாழைப்பழம் இருக்கிறது. வ மேலும் தீனுன் அத்திப்பழம் இருக்கிறது. வ மேலும் புருத்துகாலுன் ஆரஞ்சு பழம் இருக்கிறது. ரும்மானு மாதுளை பழமாகிறது. முஃபீதுன் பயனுள்ளதாகும், ஜித்தன் மிகவும் பயனுள்ளதாகும், ஃபி சைஃபி கோடை காலத்திலே மிகவும் பயனுள்ளதாகும். வ மேலும் புருத்துகாலு, புருத்துகாலுனா ஆரஞ்சு பழம், ஐலன் ஆரஞ்சு, மேலும் ஆரஞ்சு பழமும், மேலும் ஆரஞ்சு பழமும் முஃபீதுன் பயனுள்ளதாகும். ஃபீஹி முஃபீதுன் பயனுள்ளதாகும். ஃபீஹி அந்த கடையில் இருக்கிறது. கின்வோ, கின்வுன்னா குலை இருக்கிறது. மௌசி, மௌசினா வாழைப்பழம், வாழைப்பழம் குலை இருக்கிறது. எப்படி இருக்கிறது? அல்லக்குன் தொங்கப்பட்டு இருக்கிறது, தொங்கப்பட்டு இருக்கிறது. இப்போ மேலும் ஃபீஹி அந்த கடையில் இருக்கிறது. மௌசுன் வாழைப்பழம் இருக்கிறது. அஸ்ஃபரு, அஸ்ஃபர்னா மஞ்சள் நிற, மஞ்சள் நிற வாழைப்பழம் இருக்கிறது. இப்போ மேலும் ஃபி துக்கானி அந்த கடையில் இருக்கிறது. மௌசுன், மௌசுனா வாழைப்பழம் இருக்கிறது. அஹ்மரு ஐலன் சிகப்பு வாழைப்பழமும் இருக்கிறது. அஹ்மர்னா சிகப்பு, சிகப்பு வாழைப்பழமும் இருக்கிறது. அல் மௌசு அந்த வாழைப்பழமாகிறது. அஸ்ஃபரு, அஸ்ஃபர்னா மஞ்சள் நிற, அல் மௌசுல் அஸ்ஃபரு மஞ்சள் நிற வாழைப்பழமாகிறது. ரஹீசுன் விலை மலிவானது, விலை குறைந்தது. வல் மௌசுல் அஹ்மரு, மௌசுனா வாழைப்பழம், அஹ்மர்னா சிகப்பு, சிகப்பு வாழைப்பழமாகிறது.
சமீனுன் விலை உயர்ந்தது. தாலிக்க துக்கானு அந்த கடையாகிறது, மஷ்ஹூருன் பிரபலியமானது, ஃபில் பலதி ஊரிலே பிரபலியமானது. மேலும் ஹுவ அவரா அந்த கடையாகிறது, லி ரஜுலின் ஒரு மனிதருக்கு உரியது. லீனா உரியது, ரஜுலினா ஒரு மனிதர், ஒரு மனிதருக்கு உரியது. இஸ்முஹு அவருடைய பெயர் மஜீதுன் மஜீதாகும். மேலும் ஹுவ அவர் ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறார். அப்போது நம்ம இருபத்தி ரெண்டாவது பாடத்தை அல்லாஹுடைய கிருபையில் வெற்றிகரமாக முடிச்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இருபத்தி மூணாவது பாடத்தோடு இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.